அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனீஸ்வரன் என்பவர் நவகிரகங்களில் ஒருவர் ஆவார். இது தென்மொ தொன்மொழியனின் அடிப்படையில் இவர் சூரிய தேவன் சாயாதேவி தம்பதியினருக்கு பிறந்தவர். பொதுவாக காகத்தினை வாகனமாக கொண்டவர். இவருடைய கால் சிறிது ஊனமென்றும் அதனால் மெதுவாக மந்தமாக நடப்பவர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த சனி பகவான் அந்த சனி பகவான் பிடியிலிருந்து எப்படி தப்பிப்பது, அந்த சனி தோஷம் உள்ளவர்கள் என்ன வழிபாடு செஞ்சு அதை சரி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனி பகவானை எப்போதுமே நேருக்கு நேர் வணங்காமல் பக்கவாட்டி நின்றவாறு வணங்க வேண்டுங்க. இவ்வழிபாட்டை திருநள்ளாறு சென்று நலத்தீர்த்தத்தில் நீராடி செய்வது மிக சிறப்பு வாய்ந்த பலன்களை நமக்கு தருங்க. திருநள்ளாற்று தர்ப்பாண்டேஸ்வரரையும் அம்பாளையும் சனி பகவானையும் வழிபடுவது சனி தோஷம் தீர்க்குங்க. சனி தோஷம் நீங்க சனிக்கிழமைகளில் நாள்தோறும் விரதம் இருந்து சனி பகவான் சன்னதியில் இரண்டு அகல் விளக்குகளை நல்லெண்ணெய் ஊற்றி தீபமிட்டு வழிபட்டு வந்தால் சனி தோஷத்திலிருந்து சற்று விலகலாம். சனி பகவான் கொடுத்தாலும் சரி கெடுத்தாலும் சரி அதை யாராலும் தடுக்க முடியாது. நவகிரகங்களில் மிகவும் முக்கியமான பாகமாக சனி பகவான் கருதப்படுகிறார். இவரை மந்தன், மகேசன், ரவிபுத்திரன், நொண்டி, முடவன், ஜடாதரன், ஆயுள்காரகன் என பல பெயர்களில் இவரை அழைக்கப்படுவாங்க. சூரியனின் மகனாவார். பொதுவாக தந்தைக்கும் மகனுக்கும் ஒற்றுமை இருக்கும். ஆனால் சூரியனும் சனியும் ஜென்ம பகைவர்கள் ஆவாங்க. ஒவ்வொரு ராசியிலும் இரண்டை இரண்டரை வருடம் தங்கும் கிரகம் சனி ஆவார். இவர் ராசி மண்டலத்தை ஒரு முறை சுற்றி வர முப்பது வருடங்கள் ஆகிறது. சனியின் ஆட்சி வீடு மகரம், கும்பம், உச்ச வீடு துலாம், நீச வீடு மேஷம், பகை வீடு சிம்மம். சனிக்கு நட்பு கிரகங்கள் புதன், சுக்கிரன், ராகு, கேது, சமகிரகம் குரு, பகை கிரகம் சூரியன், சந்திரன், செவ்வாய், பூஜம், அனுஷம், உச்சிராதரி நட்சத்திரங்களுக்கு சனி அதிபராவார். சனி திசை பத்தொன்பது வருடங்கள் ஆகும். சனி ஆண் கிரகமும் இல்லாமல் பெண் கிரகமும் இல்லாமல் அழியாக இருக்கிறாரு. சனியின் வாகனம் காக்கை. சனி பகவான் ஸ்தோத்திர பிரியர். சனி தோஷம் நீங்க சனிக்கிழமைகள் தோறும் விரதம் இருந்து சனி பகவான் சன்னதியில இரண்டு அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபமிட்டு எள்ளெண்ணம் நைவேத்தியம் படைத்து மனமுருக சனி கவசம், சனீஸ்வர அஷ்டோத்திரம பாராயணம் செய்திடலாம். முடிந்தவரை ஏழைகளுக்கு எள்ளெண்ணம், கருப்பு வஸ்திரங்களை தட்சணையுடனும் தானம் தரலாம். சனி பகவானை நேருக்கு நேர் வணங்காமல் பக்கவாட்டில் தான் நின்று நாம் வழிபட வேண்டும். இவ்வழிபாட்டை திருநள்ளாறு சென்று நலத்தீர்த்தத்தில் நீராடி செய்வது மிக மிக சிறப்பு வாய்ந்த பலன் தரும். காக்கைக்கு தினம்தோறும் அன்னம் இடுவதும் உளுந்து தானியத்தை தானம் செய்வதும் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. கோவில்களில் நவகிரகங்களை ஒன்பது முறை வலம் வந்து வணங்குவதும் நீலக்கல் அணிந்த மோதிரத்தை அணிந்து கொள்வதும் சனிக்கிழமை அதிகாலை வேளைகளில் சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வதும் ஏழரை சனியின் தோஷத்தை குறைக்குங்க. சனி தோஷத்தினால துன்பங்கள் அதிகமாகும் நேரங்களில் கருப்பு தோல் அகற்றாத முழு உளுந்து தானியத்தை நூற்றி எட்டு என்ற எண்ணிக்கையில் இரவு தலையணை அடியில் வைத்து நாம் உறங்கலாம். பின்னர் காலையில் எழுந்து நீராடி சனி பகவானை நூற்றி எட்டு முறை வலம் வந்து ஒவ்வொரு வலம் முடிந்தவுடனும் ஒரு உளுந்தை தரையில் நாம் போடலாம். உளுந்து தானியம் தானம் சனி பகவானின் நல்லாசி கிடைத்திட நமக்கு அருளும். சனி எந்த அளவிற்கு கஷ்டத்தை கொடுப்பாரோ அதே அளவுக்கு அள்ளியும் நமக்கு கொடுப்பாருங்க. சனியின் அருள் பார்வை பட்டால் பிச்சைக்காரர் கூட அரசனாக விட முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட வல்லமை படைத்த சனி பகவானை எப்படி வழிபட்டால் நன்மை நடக்கும், அவரை வழிபடுவதும் என்ன, அவருடைய அருளை பெறுவதற்கு என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். நவகிரகங்களில் ஒன்றாக விளங்கும் சனி பகவானை ஆயுள்காரகன் என்று ஜோதிட சாஸ்திரம் குறிப்பிடுகிறது. அவரது ஆதிக்கத்தை பொறுத்தே ஆயுட்காலம் அமையும். சரீசனை போல் கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை என்பது சோதிட பழமொழி. அதனால சனி பகவானிடம் அனைவருக்கும் சற்று பயந்து பயம் உண்டு. தெய்வங்களும் கூட சில சமயங்களில் சனி பகவானிடம் மாட்டிக்கொண்டு பெரும் துன்பங்களை அனுபவித்ததாக புராணங்கள் சொல்லப்படுகிறது. ஒவ்வொருவரையும் அவர்களின் வாழ்நாளில் ஏழரை ஆண்டுகள் கண்டிப்பாக சனி பகவான் பிடித்து அவர்களுக்கு வாழ்க்கையை புரிய வைத்த பிறகு நன்மைகளை வாரி வழங்குவார். அவரவர் ராசிகளில் சனீஸ்வரன் சஞ்சரிக்கும் போது பல கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் தந்து துன்புறுத்தி பிறகு அந்த ராசியை விட்டு அந்த ராசிக்கு செல்லும் அடுத்த ராசிக்கு செல்லும் போது நஷ்டங்களை ஈடு செய்யும் வகையில் மகிழ்ச்சியை கொடுத்து விட்டு தான் செல்வார். சனி தோஷம் உள்ளவர்கள் தோஷ நிவர்த்தி செய்தால் சனீஸ்வரன் மகிழ்வுற்று தாக்கங்களை குறைத்து பல நம நன்மைகளை நமக்கு அள்ளித் தருவார். இவற்றுள் ஏழரை சனி காலம் மிகவும் கஷ்டமான காலமாகுங்க. இந்த சமயத்தில் சனியின் பாதிப்பை குறைப்பதாக சனி பகவானுக்கு விருப்பமான விஷயங்களை செய்வதால் சனியால் ஏற்படும் கஷ்டங்கள் நமக்கு குறையுங்க. சனிக்கிழமை அன்று காலையில் குளித்துவிட்டு வீட்டில் பூஜை செய்து காலை மற்றும் மதிய வேளைகளில் எந்த உணவு வகைகளும் உண்ணாமல் பால், பழம், தண்ணீர் மட்டுமே சாப்பிட்டு விரதத்தை நம்ம மேற்கொள்ளலாம். மாலையில் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். பிறகு இரவு வேளை மட்டும் ஏதேனும் ஒரு எளிமையான உணவை சாப்பிட்டு நம்ம விரதத்தை முடிச்சுக்கலாம். அதோடு சனிக்கிழமைகளில் மாலை நேரத்தில் கோயிலுக்கு சென்று சனி பகவானுக்கு கருப்பு வஸ்திரம் சாற்றி கருப்பு எள்ளு மற்றும் வேக வைத்த சாதம் இவற்றை நம்ம படைச்சி தீபமேற்றி வழிபட்டு வந்தால் நற்பலன்கள் நமக்கு கிடைக்கும். சனிக்கிழமை விரதம் எல்லா மாதங்களிலும் கடைபிடிக்கலாம். சகல செல்வங்களும் பெற்று ஒருவர் வாழ வேண்டும் என்றால் சனிக்கிழமைகளில் விரதத்தை நாம் கடைபிடிக்கலாம். சனிக்கிழமை தோறும் நவகிரகம் மற்றும் சுற்றும் பழக்கம் உள்ளவர்கள் சனீஸ்வரனை நேருக்கு நேர் நின்று வழிபடாமல் சன்னதியில் பக்கவாட்டில் நின்று நாம் வழிபடலாம். இவ்வாறு வழிபட்டால் சனி பகவானின் கெடுபார்வையால் நமக்கு எவ்வித தீங்கும் ஏற்படாது. மேலும் ஏழரை சனி, பாதச்சனி, சென்ம சனி, அஷ்டம சனி நடைபெறும் பட்சத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் சனி பகவானை இருபத்தி ஏழு முறை வலம் வந்து எள்விளக்கு ஏற்றி வந்தால் சனி பகவானின் தாகம் குறைந்து ஆபத்துகள் விலகும். காகத்திற்கு தினசரி உணவு வைப்பதும், குறிப்பாக எள் கலந்த சாதத்தை உணவாக வைப்பதும் சனி தோஷத்தை போக்கும். சனி பகவானை எப்போதும் விழுந்து வணங்கக்கூடாது. சனிக்கிழமையில விரதம் இருந்தால் சகல செல்வங்களும் கிடைக்கும். தனி தோஷத்தால் ஏற்படும் துன்பத்தின் தாக்கம் குறையும். திருமணத்தடை நீங்கும். தோஷங்கள் மற்றும் கர்ம வினைகள் குறையும். பாவங்கள் நீங்கி நீண்ட ஆயுளோடு நம்ம வாழ முடியும். சனி பகவானுக்குரிய தானியமான எள், இரும்பு ஆகியவற்றை சனிக்கிழமைகளில் தானம் கொடுப்பதால் சனி பகவான் மனம் மகிழ்ந்து நமக்கு நன்மைகளை அளிப்பார். அதே போல சாலையோரம் வசிப்பவர்கள், மாற்றுத்திறனாளிகள் ஆகியோர்களுக்கு அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்தாலும் சனீஸ்வர பகவான் மனம் மகிழ்வார். சாலையோரம் வசிப்பவர்கள் யாசகம் பெற்று வாழ்வார்கள் ஆகியோருக்கு கருப்பு நிற குடை, போர்வை, விசிறி போன்றவற்றையும் நாம் தானமாக கொடுத்தால் சனி சனி பகவான் நமக்கு பல நன்மைகளை அள்ளி தழுவா தழுவார். அது மட்டும் இல்லாமல் சனி பகவானின் அதிதேவதை காலபைரவர். அதனால் பைரவரை வழிபட்டால் சனியின் பிடியிலிருந்து தப்பிக்க நம்மளால் முடியும். சனி பகவான் உண்மையிலே நல்லவரா கெட்டவரா அப்படின்னு கேட்டால் அவர் நல்லவருக்கு நல்லவராகவும் கெட்டவருக்கு கெட்டவராகவும் இருக்கிறாரு என்பதுதான் உண்மை. சனிச்சா அதாவது பொது மெதுவாக நகர்வது எனும் பொருள் கொண்ட சமஸ்கிருத பெயரே தமிழில் சனீஸ்வரன் என்று ஆகிவிட்டதாக நாம் அறி அறிகிறோம். ஏனெனில் ஒரு ராசியை கடக்க சனி பகவான் எடுத்துக்கொள்வது இரண்டரை வருடங்கள். மெதுவாக நகரும் ஒரே கிரகம் இவர் மட்டுமே. அதே போல ஈஸ்வரர் பட்டம் பெற்றவரும் இவர் ஒருவரே என்பது சிறப்பு. சனி பகவானை பார்த்து யாரும் அச்சம் கொள்ள தேவையில்லை. பாடம் கற்றுத்தரும் ஆசிரியரை பார்த்து பயப்பட வேண்டுமா? ஒழுங்காக நமது கடமைகளை செய்யும் போது பயம் தேவையில்லையே. அதே போலதான் சனி பகவானிடம் நமது நேர்மையை நிரூபித்தால் பயப்பட தேவையில்லை. சனியைப் போல கொடுப்பாரும் இல்லை, சனியைப் போல கெடுப்பாரும் இல்லை என்பது பழமொழி. இதிலிருந்து தெரிகிறது அல்லவா சனி பகவான் கொடுப்பதில் வள்ளல் என்று. சரி, சனி பகவானுக்கு என்ன பரிகாரம் செய்தால் அவர் மனம் குளிரும் அப்படின்னா, முக்கியமாக சனிக்கிழமை சனி பகவானுக்கு பிடித்த நாள் என்பதால் அன்று மாற்றுத்திறனாளிகளுக்கு, அதாவது கை கால் குறைபாடு கொண்டவர்களுக்கு உதவி செய்வது சனி பகவானை திருப்தி செய்யும். வசதி இருப்போர் அவர்களுக்கு உதவும் வண்ணம் ஊன்றுகோல், வண்டிகள் போன்றவற்றை நாம் வாங்கி தரலாம். சனி பகவானின் வாகனம் காகம் என்பது அனைவருக்கும் தெரியும். அதனால் தினமும் அல்லது சனிக்கிழமை மட்டுமாவது காகத்திற்கு உணவு படைப்பவர்களுக்கு முன்னோரின் ஆசிகளுடன் சனி பகவானின் ஆசிகளையும் நமக்கு பெற்றுத்தரும். தானத்தில் சிறந்தது அன்னதானம். ஒருவர் பசி ஆறும்போது அவரது வயிறு குளிர்ந்து நமக்கு அவரது வாழ்த்துக்கள் கிடைக்கும். தானம் செய்யும் போது சனி பகவானின் மனமும் குளிர்ந்து நல்ல பலன்களை நமக்கு அள்ளித்தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் மறக்காமல் இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.